மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வசித்து வந்த அவருக்கு சொந்தமான போயஸ் கார்டன் வீட்டை சசிகலாவின் அண்ணன் மனைவி இளவரசிக்கு உயில் எழுதி வைத்து விட்டதாக அவரது தரப்பு கூறுவதாக News 18 தொலைக்காட்சியின் செய்தி தெரிவிக்கிறது. கோடானு கோடி அதிமுக தொண்டர்களை அதிர வைப்பதாக உள்ளது இந்த செய்தி. தமிழக மக்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை தருவதாக உள்ளது இந்த செய்தி. ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா காலத்தில் வாங்கப்பட்ட வீடு இது. சந்தியா வாழ்ந்த வீடுதான் இது. ஜெயலலிதாவும் இங்குதான் வாழ்ந்து மறைந்தார். வேதா நிலையம் என்ற பெயர் கொண்ட இந்த வீட்டில்தான் பல அரசியல் சகாப்தங்களையும் புரட்சிகளையும் தொடங்கினார் ஜெயலலிதா. இதே வீட்டில்தான் தற்போது சசிகலா குடும்பமே குடியேறியுள்ளது. இந்த வீட்டை நினைவிடமாக மாற்றப்போவதாக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் திடீரென ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த வீட்டை இளவரசி பெயருக்கு ஜெயலலிதா உயில் எழுதி வைத்து விட்டதாக அந்த தகவல் கூறுகிறது. News 18 தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த வீட்டை இளவரசி பெயருக்கு ஜெயலலிதா உயில் எழுதி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இளவரசி சசிகலாவின் அண்ணன் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் 2016 சட்டசபை தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்ட போது தாக்கல் செய்த சொத்து கணக்கு விவரத்தில் இந்த வீடு ஜெயலலிதா பெயரில் இருப்பதாகவே கூறப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு எப்போது ஜெயலலிதா உயில் எழுதினார் என்பது பெரும் மர்மமாகவே உள்ளது. இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த விளக்கத்தையும் சசிகலா தரப்பு இதுவரை வெளியிடவில்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.